வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தானா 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 தான தன தான ஊனே தானா யோயா நோயா லூசாடு சற்குடில் பேணா ஓதா மோதா வாதா காதே லோகா சாரத்துளம் வேறாய். நானே நீயாய் நீயே நானாய் நானா வேத பொருளாலும் நாடா வீடாய் ஈடேறாதே நாயேன் மாயக் கடவேனோ வானே காலே தீயே நீரே பாரே பாருக்குரியோனே. மாயமானே கோனே மானார் வாழ்வே கோழிக் கொடியோனே தேனே தேனில் கானாராய்வில் தேசார் சாரற்கிரியோனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.